ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிடநிலை அழகுராஜா. வணக்கம் நண்பர்களே. நம்ம நீண்ட நாட்களாக நிறைய பதிவுகள் கொஞ்சம் போடாமல் இருந்தோம். இப்போ மீண்டும் தொடர்ந்து இன்றிலிருந்து உங்களுக்கு பதிவுகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் பதிவுகள் வேணுமோ அந்த மாதிரி கீழே அந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பதிவுகள் நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கடுத்து நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கணவன் மனைவி பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை தான் அதிகமாக சொல்கிறாங்க. அப்போ கணவன் மனைவி பிரச்சனைக்கு வந்து எளிய பரிகாரங்கள் நிறையா இருக்குது, எளிய தாந்திரிக பரிகாரங்கள் நிறையா இருக்குது. அதில் ஒரு சில நட்சத்திர நாட்களில் மூல நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிடப்படி இந்த நட்சத்திர நாளில் கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்தால் அந்த அன்னைக்கு அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலோ, ஒரு சாதாரணமாக அந்த இடத்துல ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிக்கிட்டா, உட்காந்து பேசுனா, ஒரு ஹக் பண்ணாலோ, ஒரு சாதாரணமாக நார்மலாக அங்கே ஒரு கணவன் மனைவி அந்த ஒரு நாள் வந்து சாதாரணமாக ஒரு கிஸ் பண்ணால் கூட வாழ்நாள் முழுக்க அவங்க பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நட்சத்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த நம்ம சுக்கிரனுடைய நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் நன்மையை தரும். இருந்துட்டாலும் இந்த நட்சத்திர நாளில் நீங்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வாழ்நாளில் வரவே வராது. ஒன்று. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வரக்கூடிய நாளில், செவ்வாய்க்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் வரக்கூடிய வருடத்தில் 4 முறை வரும். அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் ஒரு முறை அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கணவன் மனைவிக்கு பிரிவினை வரவே வராது. ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த நட்சத்திர நாளில் முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த கணவன் மனைவி பிரச்சனை நிறையா வருதுன்னு சொல்லக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்கள் வந்து பெரும்பாலும் லட்சுமி வழிபாடு தொடர்ந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கம்பல்சரி கணவன் மனைவி தொந்தரவே வராது மனைவியால். பெண்கள் எப்பயுமே முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில பண்ணிகிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவி பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், வரவே வராது. அதனால் கணவன் மனைவி பிரச்சனைக்கு இந்த எளிய முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இது என்னென்ன பெரிய கஷ்டம் எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம நார்மலாக இருக்கிற வாழ்க்கையிலேயும் இது ஒரு நட்சத்திர பரிகாரம் தான். இதை தாண்டி நீங்கள் தெய்வ பரிகாரங்கிறது நான் சொன்ன கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இதை தாண்டி இன்னும் கணவன் மனைவி தேய்க்கக்கூடிய அற்புதமான கோவில்கள்லாம் இருக்குது. இந்த கோவில்கள்லாம் பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நிறையா இந்த மாதிரி எந்த நட்சத்திரத்தில் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற சூட்சுமமெல்லாம் நம்ம வகுப்பாக நடத்துகிறோம். தேவைப்பட்டால் கலந்துக்குங்க. மீண்டும் ஏதேனும் சந்தேகத்துக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.